நாம ஏற்கனவே இந்த சுவையான கிறிஸ்பியான முறுக்கை எப்படி செய்யலாம்னு வீடியோ போட்டிருக்கோம். இப்போ இந்த முறுக்கை செய்யறதுக்கு தேவையான பொருள் என்னென்ன, எவ்வளவு அளவுகள்ல அளந்து எடுக்கணும், எந்த அளவு பக்குவமா வறுக்கணும்னு எல்லாமே இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னால நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருக்கவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் டிப்ஸ்களோட போடக்கூடிய எல்லா வீடியோஸையும் மிஸ் பண்ணாம உங்களால பார்க்க முடியும். நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம உளுந்து அளந்து எடுத்துக்கலாம். இது அரை கால்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த உலக்குல ரெண்டு உலக்கு உளுந்து எடுத்திருக்கேன். நீங்க எதுல சேர்க்குறீங்களோ இந்த மெஷர்மெண்ட்டை அப்படியே அதே போல சேர்த்துக்கோங்க. அடுத்ததா குழம்பு கடலை பருப்பு, இதுல முக்கால் உலக்கு எடுத்திருக்கேன். எந்த உலக்குல அளக்குறீங்களோ அதே உலக்குல அளந்துக்கோங்க. முக்கால் உலக்கு நம்ம எடுத்துக்கிட்டோம். இப்போ பச்சரிசி வெயில்ல நல்லா கழுவி காய போட்டு நல்லா பொறு பொறுன்னு காஞ்சிடணும். அதை ஒரு எட்டு உலக்கு அளந்து எடுத்திருக்கேன். இது ரேஷன் கடையில வாங்கின பச்சரிசி. பாருங்க, சரியா எட்டு உலக்கு இதே உலக்குல அளந்து போட்டுக்கோங்க. இது புழுங்கல் அரிசி. இது வந்து ஒரே ஒரு உலக்கு மட்டும் சேர்த்துக்கலாம். எட்டு உலக்கு பச்சரிசிக்கு ஒரு உலக்கு புழுங்கல் அரிசி சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம எப்படி எந்த பக்குவத்தில் வறுக்க போறோம்னு பார்க்க போறோம். முதல்ல உளுத்தம்பருப்பு வறுத்துக்கலாம். எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வறுக்க ஆரம்பிங்க, இல்லைன்னா கருகி போயிடும். அடுப்பை மீடியமாக வச்சுக்கோங்க. விடாமல் கலந்து விடுங்க. கடைசியாக இந்த பக்குவம் வர்ற வரைக்கும் வறுத்துக்கோங்க. வீடியோ ஷூட் பண்ணுறதுனால அப்பப்போ எங்களுக்கு பிரேக் ஆகுது. ஸோ அங்கங்கே கருகிருக்கு. நல்லா கருகாமல் இது போல் பொன்னிறமாக மட்டும் வறுத்துக்கோங்க. அடுத்ததாக அரிசியை நம்ம வறுத்துக்கலாம். புழுங்கல் அரிசி எடுத்துருந்தோம் இல்லையா, அதை மட்டும்தான் வறுக்கணும். ஸோ ஒரு உலக்கு எடுத்த அந்த புழுங்கல் அரிசியை நல்லா வெள்ளை வெள்ளையன்னு இருக்கும் பார்த்தீங்களா, அதே பக்குவத்திலேயே நம்ம இறக்கிடணும். பாருங்க, காட்டுறேன். கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது. இந்த கலர்லேயே நீங்கள் எடுத்துடணும். இல்லைன்னா கருகுன மாதிரி இருக்கும் முறுக்கு. ஸோ ரொம்ப மீடியம் ஸ்டீமில் வச்சு வறுத்துக்கோங்க. பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு, கலரே மாறல. நல்லா வெள்ளை வெள்ளையன்னு பொரிஞ்சு வந்திருக்கிறது மட்டும்தான் இருக்கு. அந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க. அடுத்ததாக கடலைப்பருப்பை நம்ம வறுத்துக்கலாம். இது முக்கால் உலக்கு தான் நம்ம சேர்த்துருந்தோம். விடாம கிளறினீங்கன்னா ஈவனாக நமக்கு வறுபடும். இதையும் ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க. அடுத்ததா அரை உலக்கு மட்டும் பொட்டுக்கடலை நம்ம எடுத்திருக்கோம். பொரிக்கடலைன்னு சொல்லுவோம்ல, அதை இது போல் வறுத்துக்கலாம். பொரிக்கடலைக்கு ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சு வெறும் சூடான பாத்திரத்தில் போட்டாலே போதுமானது. ரொம்ப வறுக்கணும்னு அவசியம் இல்லை.
நான் வீடியோ ஷூட் பண்ணுறதுனால நிறைய வேலைகள் தடைப்பட்டுட்டு இருக்கீங்க. இங்க பாருங்க. ஸோ பொட்டுக்கடலைக்கு சூடு இருந்தாலே போதுமானது. லைட்டாக திருப்பி விட்டுட்டு உடனே இறக்கிருங்க. அவ்வளோதான். இது எல்லாமே வறுபட்டுருச்சு. எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்குவோம். ஒன்றா தான் நம்ம அரைக்க போகிறோம் இல்லையா, அதனால எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா இது போல் குலுக்கி விட்டுருங்க. எல்லா பக்கமும் ஈவன் ஆகிற மாதிரி குலுக்கி விடுங்க, அல்லது கலந்து விட்டுக்கோங்க கையிலேயே. நல்லா கலந்து விட்டுட்டு இதில் இன்னொரு வேலை இருக்குது. இது போல் நல்லா கலந்துக்கோங்க. நம்ம மாவு அரைக்கிறதுக்கு முன்னாடி இப்போ போய் நம்ம ஒரு ஒன் ஹவரில் அரைக்க போகிறோம் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க இல்லையா, அந்த டைமில் நீங்கள் நல்ல வெயிலில் இதை மொத்தமாக காய போட்டு எடுத்துகிட்டு போய் அப்படியே கொண்டு போய் அரைச்சிட்டு வந்துடுங்க. அப்போ தான் ரொம்ப நாளைக்கு கெடாமல் பக்குவமாக அப்படியே இருக்கும். அதாவது எவ்வளோ நேரம்னா இந்த எல்லா இன்க்ரீடியண்ட்டும் கொஞ்சம் சூடாகும்ல, அந்த அளவுக்கு மட்டும் சூடுபடுத்திக்கோங்க. அப்போ தான் ஈவனாக மாவு அரைச்சி கொடுப்பாங்க. அந்த மாவு மூணு டு ஆறு மாதத்துக்கு கெட்டே போகாது. ஸோ இப்போ போய் நம்ம காய வச்சுட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறமா இது போல் பக்கெட்டில் சேர்த்துட்டு உடனே போய் அரைச்சிட்டு வந்துருங்க. இல்லை நாளைக்கு தான் நீங்கள் அரைக்க போறீங்கன்னா அரைக்கிறதுக்கு முன்னாடி நான் சொன்னது போல் வெயிலில் காய போட்டுட்டு அதுக்கப்புறமா அரைச்சிக்கோங்க. இது போல் நம்ம பேரண்ட்ஸ், பாட்டி, தாத்தா எல்லாருமே வீட்டில் தான் எல்லா பலகாரமும் அவங்க கையாலேயே சுட்டு கொடுப்பாங்க. ஸோ ஹெல்த் இஷ்யூஸ் எதுவுமே வராது, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ நாம எல்லாமே கடையில் வாங்க பழகிட்டோம். ஸோ பழைய எண்ணெயில் போட்ட அதே எண்ணெயிலேயே மறுபடியும் மறுபடியும் பொரிச்சு கொடுக்கறனால ஹெல்த் இஷ்யூஸ் நிறைய வருது. டேஸ்டியாக சாப்பிடவும் முடியல. ஒரே ஒரு முறை வீட்டில் இதே போல் மாவு ரெடி பண்ணி நீங்களே செஞ்சு கொடுத்து பாருங்க. அதுக்கப்புறம் கடையில் சாப்பிட்றது பிடிக்கவே பிடிக்காது. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். முறுக்கு எப்படி கிறிஸ்பியாக எந்த பக்குவத்தில் போடுறதுன்னு வீடியோ லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கு. மறக்காம போய் இது பார்த்ததுக்கப்புறம் அதையும் பார்த்துட்டு வந்துருங்க. இது போல நிறைய நிறைய வீடியோக்கள் நம்ம சேனல்ல இருக்கு. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல லிங்க் தரேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பத்தின உங்களோட கமெண்ட்டை மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் அழுத்தி வச்சுக்கோங்க. என்னோட சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.